நேர்ல இப்போ நம்ம கூட திரு ஆளூர் ஷாநவாஸ் இருக்காரு, விடுதலை கட்சி எம்எல்ஏ. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
சார் எப்போவுமே வந்து ரொம்ப காமன் கம்போஸ்டாக இருக்கீங்க பார்க்க, ஆனால் நீங்கள் பேசுனீங்கன்னா வந்து சரவெடியாக இருக்குது. ஸோ இந்த நம்பிக்கை மக்களுக்கு உங்கள் மேலே வந்ததுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எப்போவுமே நாம் மனித சமூகத்திற்காக இயங்குகிறோம், மனிதர்களை ஒற்றுமைப்படுத்துறதுக்காக இயங்குகிறோம். சக மனிதனை நேசிக்க கற்றுக் கொடுக்கணும் சமூகத்திற்கு, அதுதான் நம்ம நோக்கம். அப்போ வந்து நம்ம யாரையும் வெறுக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
Super
வெ வெறுப்பை அகற்றுவது தான் நம்முடைய வேலையாக இருக்கணுமே தவிர வெறுப்பு நெருப்பை பற்ற வைப்பது நம்ம வேலை இல்லை. அப்போ அதற்கு முதல்ல நம்ம நம்முடைய உடல் மொழி, நம்முடைய பேச்சு மொழி எல்லாமே அன்பை விதைக்கக்கூடியதாக இருக்கணும். அப்போ அன்புக்கு அடிப்படை மலர்ச்சியாக இருக்கணும், யாரை பார்த்தாலும் நேசிக்கணும் அப்படிங்கிற அந்த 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 பேஸில் இருந்து வருது.
super sir, thank you so much. So நம்ம நம்பிக்கை மீடியாவுக்கு ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக இன்னைக்கு வந்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் அரசியல் பற்றி உங்ககிட்ட பேசலைன்னா மக்கள் கோச்சிப்பாங்கல்ல, ஸோ அதனால் ஒரு கேள்வி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப முக்கியமான ஒரு வருடம், எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த வருடம் மக்களோட நம்பிக்கை எந்த பக்கம் இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது கட்சி பேரை கேட்கல, யாருக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்றைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களினுடைய நல்லாட்சி தொடர்வதற்கு மக்கள் வாக்களிப்பார்கள் என்று நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். அந்த நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கிறது, மக்களுக்கும் இருக்கிறது.
இருக்கிறது.
ஏனென்றால் இந்த முதலமைச்சர் மீது மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. எனவே அவர்கள் எங்களுக்கு வெற்றியை தருவார்கள்ங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதனுடைய அடையாளமாக தான் இந்த நம்பிக்கை நிகழ்ச்சியில் நாங்கள் பங்கேற்கிறோம்.
அட, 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 அடமொழியாவே அழகா சொல்லிட்டீங்க. ஆனா நிறைய புது புது கட்சிகள் வருதுல்ல, அந்த கட்சிகளை மக்கள் நம்புறாங்களா? நம்பகத்தன்மை இருக்கா?
மக்களின் நம்பிக்கை அவர்கள் இன்னும் பெறவில்லை. மக்களின் நம்பிக்கை பெறணும்னா மக்கள்கிட்ட இறங் இறங்கி வேலை செய்யணும், மக்களுடைய பிரச்சனைகளை வந்து அட்ரஸ் பண்ணணும். மக்கள் ஒரு துயரத்தில் இருக்கும்போது ஓடோடி போய் வந்து கண்ணீரை துடைக்கணும். ஆனால் மக்களை துயரத்தில் விட்டுட்டு எஸ்கேப் ஆவது மக்களின் நம்பிக்கையை பெற முடியாது.
ஓகே சார், வந்து ஆன் பாயிண்ட் ஸ்ட்ரைட்டா பேசுறாரு. Thank you so much sir. நான் சொன்ன மாதிரி நம்பிக்கை மீடியாவோட நம்பிக்கை நட்சத்திரமா வந்ததுக்கு நன்றி. உள்ள கலை நிகழ்ச்சி இருக்கு, என்ஜாய் பண்ணுங்க. Thank you so much.